அவன் சொன்னதுதான் என் அன்பு தம்பி தங்கைகளை உங்களுக்கு சொல்கிறேன். தமிழர்களே, இனப்பற்று கொள்ளாதீர்கள், இன உணர்வு கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆள மாட்டீர்கள். நீங்கள் சாதி மதங்களாக நின்றீர்கள் என்றால் பிரிந்து பிளந்து நிற்பீர்கள், தனிமைப்படுத்தப்படுவீர்கள், அச்சுறுத்தப்படுவீர்கள். இனம் மொழி இனமாக எழுந்து நின்றீர்கள் என்றால் வலிமை பெறுவீர்கள், பாதுகாப்பாக வாழ்வீர்கள் என்கிறார்கள். இன்றைக்கு தமிழனுக்கு ஒன்றென்றால் நடுங்குகிறான். ஏன்? மக்களுக்கென்று ஒரு படை இல்லை என்றால் மக்களுக்கென்று எதுவும் இல்லை என்கிறான் சீன புரட்சியாளன் மாசேதுங். இன்னைக்கு தமிழர் நிலத்திலே நாம் தமிழர் என்ற பிரபாகரனின் பிள்ளைகள் கட்டி எழுப்பிய ஒரு அரசியல் புரட்சி படை ஒரு தமிழனை தொடுவதென்றால் நடுங்க வேண்டும். ஏன்னா அவனுக்கு படை இருக்கு. நேத்து சுரண்டையில உன்ன கூட்டத்தை பார்த்துட்டு இன்னைக்கு நடக்கிற கூட்டத்தை ரத்து பண்ணிட்டான். ஏன்னு இவ்வளவு கூட்டத்தை எவ்வளவு காசு கொடுத்து கூட்டுறது? இந்த கூட்டத்தை பார்த்து பல பேர் நெஞ்சடைச்சு சாவான். இது கொள்கைக்காக கூடுற கூட்டம், உணர்வு எழுச்சியில் ஒன்றிணைகிற கூட்டம், காலங்காலமாக வீழ்ந்து கிடக்கிற தமிழ் தேசிய இன பிள்ளைகள் தன்னெழுச்சியாக மேலெழுகிற கூட்டம். வெட்டிய மரத்தின் வேரில் இருந்து மொத்தமாக துளிர்ப்பது போல வீழ்ந்த தமிழ் பேரின பிள்ளைகள் மொத்தமாக கிளர்ந்து எழுகிற புரட்சி படை இது. இன்னொரு புரட்சியாளன் தம்பி முத்துக்குமார் அவர்கள். வீரம் என்பது என்ன என் உடன் பிறந்தார்களே, ஒருவன் இன்னொருவனை வெட்டி கொள்வதா? இல்லை, தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை காப்பதுதான் ஆகச் சிறந்த வீரம். என்னுடைய தலைவர் என்னிடத்திலே சொன்னது, நாம் கூட களத்தில் நிற்கிறோம், எதிரி சுடுவான், தோட்டா நெஞ்சிலே பாய்ந்தால் உடனே மரணித்து விடுவோம்.
கழுத்திலே குப்பி இருக்கிறது, நச்சு குப்பி, சைனைடு. எதிரியிடம் சிக்காமல் சிக்கிவிடக்கூடாது, சிக்கினாலும் நம்ம இடத்திலே மரணத்தை உருக்கி நெஞ்சுக்கு முன்னாடி தொங்க விட்டிருக்கிறோம். எடுத்து கடித்தால் அடுத்த நொடி மரணம், இறந்து விடலாம். ஆனால் இது வீரம். இதையும் விட ஆகச் சிறந்த வீரம் ஒன்று இருக்கு என் தம்பி. என்னது என்றால், உடலிலே நெருப்பை கொட்டி சிறுக சிறுக வெந்து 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 தன் உயிரை விடுகிற அந்த வீரம் இருக்கிறதே. அப்படிப்பட்ட வீரர்கள் தமிழ்நாட்டில் தான் எண்ணற்ற வீரர்கள் பிறந்தார்கள், இருந்தார்கள், இறந்தார்கள். ஆனால் அந்த வீரம் போற்றப்படவில்லை. மொழிக்காக செத்தவன் எத்தனை பேர் தீக்குளித்து, இனச்சாவை தடுக்க செத்தவன் எத்தனை பேர் தீக்குளித்து. அதிலே முதல் நெருப்பு என் உயிர் தம்பி அப்துல் ரவுப் அவர்கள் இனச்சாவை தடுக்க. ஒரு பயலுக்கு நினைவு இருக்காது. அவன் அண்ணன் சீமான் வந்த தூக்கி தூக்கி தெரு தெருவா சுத்திக்கிட்டு முத்துக்குமார் எல்லாம் கைவிட்டு போயிட்டான். நான் விடுறதா இல்ல, நான் விடுறதா இல்ல. ஏனென்றால் அவன் பற்ற வைத்த நெருப்பை எங்கள் இதயத்துக்குள் எரிய விட்டு அணைய விடாமல் அடைகாத்து வைத்திருக்கிறோம். அதான் நீங்கள் அன்பிற்குரிய தமிழ் சொந்தங்களே, என் தம்பி தங்கைகளே, ஒருவன் மரணித்து போவதாலேயே அவன் முன்வைத்த நோக்கமும் அவன் முன்வைத்த முழக்கமும் மரணித்து போவதில்லை. அதை போலவே பழனி பாபாவும் வீரத்தமிழ் மகன் முத்துக்குமாரும் மரணித்து போனதாலேயே, இறந்து போனதாலேயே அவர்கள் கொண்டிருந்த லட்சியமும் அவர்கள் முன்வைத்த முழக்கங்களும் அவர்கள் செயல்பாடுகளும் மரணித்து போவதில்லை. அதைத்தான் அவர்கள் பிள்ளைகள் நாங்கள் முத்துக்குமார் பற்ற வைத்த நெருப்பு, அவன் உடலிலே எரிந்த நெருப்பு இன்று ஒவ்வொரு தமிழ் மகனின் இதயத்துக்குள்ளும் உள்ளத்திலும் எரிகிறது, சுடர்விட்டு எரிகிறது, பற்றி எரிகிறது என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளும். இது அநீதியை, அக்கிரமத்தை, தீமையை, ஊழலை, லஞ்சத்தை, சாதிய இழிவு, தீண்டாமையை, அடக்குமுறை, ஒடுக்குமுறையை, பசி பஞ்சத்தை, வறுமை, ஏழ்மையை, மதுமத போதையை எல்லாவற்றையும் எரித்து பொசுக்கும் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் தம்பி தங்கிகள் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும்.